Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பச்சை பயிறு வச்சு சப்பாத்தி தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு பச்சை பயிறு இருந்தால் போதும், இந்த சப்பாத்தி ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. இது ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னர் ரெசிபின்னு கூட சொல்லலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கப்பு பச்சை பயிரவை நல்லா 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க காரத்துக்கு. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை அரைச்சி எடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இவ்வளோ நைஸாக இருக்கணும். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ இதை ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ அதோட கூட இதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி விழுதவை இந்த பவுலில் சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட கூட கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துருக்கோம். காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ மாவை அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ நம்ம அதில் இருக்கிற ஈரப்பதமே போதுங்க. நம்ம பச்சை பயிறு அரைச்சோம் இல்லைங்களா, எனக்கு அதுவே அந்த ஈரப்பதமே எனக்கு சரியாக போச்சு. நான் தண்ணி எதுவும் சேர்க்கல. உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக தெளித்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்படியே ஊற வச்சுடுங்க. 20 மினிட்ஸ் கழித்து நம்ம இதை சப்பாத்தியாக தேய்ச்சி எடுக்க போகிறோம். இப்போ 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ சின்ன சின்ன பாலாக இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துகிட்டு கொஞ்சமாக மாவு சேர்த்துட்டு நம்ம நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு அழகாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மாவு தொட்டு தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஒட்டாமல் வரும் மாவு வைக்கும்போது. இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக அழகாக ஷேப்பாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. லைட்டாக தேய்ச்சிக்கோங்க, ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்காதீங்க. நம்ம வெங்காயம் கொத்தமல்லிலாம் சேர்த்துக்கிறதுனால அது எல்லாம் வெளியில் வந்துடும். இந்த மாதிரி நல்லா லைட்டாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தவா சூடு பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு ஆயில் அல்லது உங்களுக்கு நெய் தேவைன்னா நெய் கூட சேர்த்துக்கோங்க. நான் ஆயில் தான் சேர்க்குறேன். இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெந்த அப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. நான் அடுத்தது கூட உங்களுக்கு செய்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், அடுத்தது தேய்ச்சி போட்டாச்சு. இப்போ திருப்பி விட்டுட்டு எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. எண்ணெய் விட்டு இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் வேக வச்சா போதுங்க, உங்களுக்கு ஈஸியாக ரெடி பண்ணிடலாம் சப்பாத்தி. அவ்வளோதாங்க. இதே போல் நம்ம எல்லாத்தையுமே செய்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இதோட கூட மஷ்ரூம் கறி தான் ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு மஷ்ரூம் கறி வேணும்னா சொல்லுங்கள், நான் ரெசிபி ஆட் பண்ணுறேன்.
அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான ரெசிபி, ரொம்ப ஹெல்த்தியான வெயிட் லாஸ் ரெசிபின்னு கூட சொல்லலாம். இதை பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னர் கூட சாப்பிட்லாம், டேஸ்டியாக இருக்கும். ஒரு தடவை இது போல் செய்துட்டிங்கன்னா இனி அடிக்கடி இதை தான் செய்வீங்க. அவ்வளோ ஈஸியான ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். மிஸ் பண்ணாமல் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.